கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் யோவான் 20வது அதிகாரம் 24லிருந்து 29 வரை உள்ள இறைவசனங்கள். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலருக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த நேரத்திலே தோமையார் அங்கு இல்லை. ஸோ தோமையார் திரும்பி வரும் பொழுது சீடர்கள் இதோ இயேசு கிறிஸ்து தங்களுக்கு காட்சி கொடுத்தார்கள் என்று வந்திருந்தார் என்று சொன்ன அந்த காரியத்தை அவரால் நம்ப முடியவில்லை. தோமையார் நம்பாமல் இருந்ததை நாம் நியாயப்படுத்த முடியாது. இயேசு கிறிஸ்து திரும்பி வந்து மறுபடியும் காட்சி அளிக்கும் பொழுது நம்பிக்கை கொண்டேன் என்ன சொல்றார், ஏன் என்னை நம்பவில்லைன்னு சொல்லிட்டு. அதனால தோமையார் செய்தது நம்பாமல் இருந்தது சரியல்ல. ஆனால் நம்பாமல் தன்னுடைய மனதிலே இருந்த அந்த மன கஷ்டத்தை அவர் வெளியில சொன்னார். இது நிறைய கிறிஸ்தவர்கள் இறை வார்த்தையை கேட்குறாங்க, தங்களுக்குள்ள நிறைய டவுட் இருக்குது, அதை யார்கிட்டயாவது கேட்டு அதை சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இல்லாமல் அந்த டவுட்டை அவங்களுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் தங்களுக்குள்ள டவுட் இருந்தாலும் தெரிந்தது போல ஆக்ட் பண்ணுறாங்க. இது இரண்டும் தவறு. உங்களுக்கு இறை வார்த்தையில் சந்தேகம் வரும் பொழுது ஞான மெய்ப்பர்களிடம் கேட்டு அதை நாம் சரி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது தோமையார் செய்தது மிக மிக சரியான ஒரு காரியம். தன்னுடைய அந்த நம்பிக்கையின்மையை மனதில் வச்சுட்டு அவர் ரெட்டை வேஷம் போடல, என்னால் நம்ப முடியாது, நான் இயேசு கிறிஸ்துடைய காயங்கள் கையை விட்டு பார்த்தால் மாத்திரமே நம்புவேன்னு ஓப்பனாக சொன்னார். ஸோ அதனால் இயேசு கிறிஸ்து அவருடைய நம்பிக்கையை போக்க உதவுகிறார், அவருடைய அவநம்பிக்கையை போக்க உதவுகிறார். வந்து தன்னுடைய விழாவிலே கை விரல்களை விட்டு பார்க்க சொல்லும் பொழுது அங்கு ஒரு அற்புதமான ஒரு தேவ ரகசியத்தை கடவுள் அவருக்கு வெளிப்படுத்துகிறார். என் ஆண்டவரே, என் தேவனே என்று மனம் கசிந்து அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதுவரை பார்த்தீங்கன்னா சீடர்களுக்கு எல்லோருமே இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா என்பதை நம்பினார்கள், இறைமகன் என்பதை நம்பினார்கள். ஆனால் இயேசு கடவுள் என்று யாருக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை. முதல் முறையாக பைபிளில் இயேசு கடவுளாகவும் இருக்கிறார், திருத்துவத்தில் ஒருவர் என்பதை தோமையாருக்கு மாத்திரமே வெளிப்படுத்தப்படுகிறது. அவர் சந்தேகப்பட்டது தவறாக இருந்தாலும் தன்னுடைய அவநம்பிக்கையை போக்க குழந்தையைப் போல தன்னுடைய மனதிலிருந்து வெளியில சொல்லி ஆண்டவர்கிட்ட அந்த அவநம்பிக்கையை போக்கும் பொழுது தன்னுடைய ஆண்டவர் ஒரு அற்புதமான ஒரு வெளிப்பாட்டை அவருக்கு கொடுக்கிறார். அதனால் நம்ம குழந்தைகளைப் போல ஆண்டவரிடம் வர வேண்டும். நமக்கு விவிலியத்தில் எந்த ஒரு டவுட் இருந்தாலும் நமக்கு விட அதிகமாக பைபிளை தெரிஞ்சவங்க, குறிப்பாக குருக்களிடம் சென்று நம்முடைய சந்தேகங்களை கேட்டு நாம் சரி செய்து கொண்டு அதன் பிறகு மீண்டும் சந்தேகப்படாமல் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த ஞானத்தை நமக்கு கடவுள் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆமென். Praise the Lord.